முஸ்லீம் சகோதரர்களுக்கு வணக்கம் இன்றைக்கு புத்தாத்தை சேர்ந்து முஸ்லீம் நண்பர்கள் தொடர்பாக கதைக்க முன்னம் அதுக்கு முன்னம் யாழ்ப்பாணம் என்று சொன்ன உடனே ஒரு ஒரு வசனம் ஐயா நான் மதில் வாஞ்சி கள்ளத்தோசை சாப்பிட போய் அம்பிட்டு ஓடினால் இல்லை உங்களுக்கு நான் சொல்கிறேன்னொன்று தெளிவாக மதில் வாஞ்சு கள்ளத்தோசை சாப்பிட போய் கடைசியாக படிப்பிக்கிறேன்னு சொல்லி கூட்டிக் கொண்டு போனேன் பிள்ளையே கல்யாணம் காட்டினால் நான் இல்லை அதோடு நான் என்னுடைய முஸ்லீம் சகோதரருக்கு வர நான் ஒரு தமிழன் இன்றை வரைக்கும் நான் சொல்லி நான் ஒரு தமிழன் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு இந்த பாராளுமன்றத்தில் முஸ்லீம் மக்கள் தொடர்பாக கதைக்கப்பட்டதன் பிறகு நான் நினைக்கிறேன் வரலாற்றிலே மறுபடியும் ஒரு தமிழ் தலைவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றோறாம் ஆண்டு வடக்கு மாணத்தில் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து முஸ்லீம் மக்களை வெளியேற்றின பிழை என்றதையும் சொல்லி கொண்டு ஒரு தமிழனாகவும் அதேதில் இன்றைக்கு புத்தகத்தில் பிஸ்மில்லா இரவுமான் நிறையும் அதை சொல்கிறதால என்னுடைய ஆகமும் பாதிக்கப்படாது நான் ஒரு தமிழன் இந்து ஆனால் நான் ஆசைப்படுகிறேன் சம

சொல்லியிருக்கிறார் முழங்கால இருந்து வீடியோ போடுறாங்க நான் உண்ட கேலியாக விரும்புகிறேன் அந்தலத்துக்கு ஒரு முஸ்லிம் சமூகத்தை தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினரை இந்த ஜேவிபி காண்டி அடி அடிக்கிறது காண்டி தோசை சாப்பிடுறது காண்டி ஆறாவது பாராளுமன்றத்தில் இன்றைய தோசை மத்தியானம் தோசை அதே நேரம் அங்கே முழு பாராளுமன்ற உறுப்பினர் என்பிபி மேயர் முழு பேரும் சாப்பிடுற தோசை ஆனால் நாங்கள் தோசை சாப்பிட்றதை வடையும் வாழைப்படம் தான் சாப்பிட்றாங்க வெக்கம் தன்னுடைய முஸ்லிம் சமூகத்தை கூட அந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வேணி கொடுக்கலாம்னு முன்னூத்தி குடும்பம் கடிதம் எழுதி அனுப்பி இருக்குது இன்றைக்கும் ஆறாம் தேதி தலைக்கு மேல தண்ணி நிற்குது அந்த இடத்த சொல்றேன் நான் எங்கே விருதோட வட்டாரம் விருதோட வட்டாரம் அறுநூற்றி ஒன்று கீழே புழுதி வயல் பிரதேசத்தில் ஜி கிராம சேவை அவருடைய பேர் வந்து முசாஃபிர் அவர் ஒரு முஸ்லீம் அதே நேரம் அங்கே இருக்கிற டிஎஸ் அவட பேர் முந்தல் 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 ஜிஎஸ் அவட பேர் வந்து இமேஷா பெரேரா பெக்கமையா அவங்க கேட்குற ஒரு இருபத்தி ஏழு ரூபா காசு ரெண்டு லட்சம் மூன்று லட்சம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் போயிருக்கிற நேரத்தில் அந்த முஸ்லிம் மக்கள் இந்த என்பிபி என்பக்கார அரசாங்கத்தில கேட்கறது ஒரு இருபத்தையூ காசு தெற்குல எழுபத்தையூபாயிரம் ரூபாய் கொடுக்கறீங்க

ஒரு முஸ்லிம் சமூகத்துக்கு துரோகம் செய்திருக்கிறோம் என்று என்னுடைய மனச்சாட்சி இது என்னுடைய தனிப்பட்ட ராமநாத நச்சுனாவினுடைய மனச்சாட்சி சொல்லுகிறது விளவிட்டிருக்கிறோம் என்று அதனால தான் இன்றைக்கும் தந்திருக்க ஏழு நிமிடத்தில் கதைக்கிறேன் அதோட விட அறுவை காடு எனக்கு அந்த முஸ்லீம் ஃபைசர் மந்திரத்தை நிற்கிறார் வெறியல தண்ட இனத்துக்கு கொண்டு கொழும்புல சேரிக்கிற குப்பையை கொட்டுறாங்க வெக்கமே இல்லையா எவ்வளவு பெரிய போய் உங்களுக்கு அஞ்சு வருஷம் தான் பாராளுமன்றம் அதுல எந்த சந்தேகம் இல்ல முஸ்லீம் ஜனம் ஒரு வாக்கு போடாது இன்றைய கூட கண்டே கண்ணு நட கேட்கிறார் இல்ல அப்ப நெல்லா இடம் கொடுத்தா சண்டு எனக்கு வீடியோ வீடியோவா அனுப்புறாங்க தாங்க போய் காத்திருக்காங்க அதுல இவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் தன்னுடைய பிரேச உறுப்பினர் அவர் பேர் பெரோஸ் கான் பெரோஸ் கான் அனுப்பி என்பிபிக்கு சப்போர்ட் பண்ற குடும்பங்களுக்கு மட்டும்தான் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு வெக்கமா இல்லையா உங்களை நினைக்கவே வெக்கமா இருக்கு அதே விட எங்கட ரஜீவன் போன்ற சொல்லணும் இன துரோகிகள் அல்ல பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் முன்றாக்கள் இனத்துரோகிகள் அல்ல கோடாலி காம்புகளும் அல்ல இவர் எங்களுடைய ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினரோட போய் நின்ற படம் இது அதுக்கு பிறகு இவர் எங்கள்ட சுமந்திரனோட போய் நின்ற படம் இது எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அரசியலுக்கு ஆடி வந்து நக்ராக்கள் நாங்கள் இல்லை நான் தமிழன் நான் சுவாதீனமாக இந்த பாராளுமன்றம் வந்து நின்ற ரஜீவன் போன்றார்கள் வெக்கப்பட ஒன்று மதில் வாங்கி போய் தோசை சாப்பிட்டு அடுத்த போன் கலவெடுத்து கல்லன் உங்கண்ட என்பிபியில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கு போடப்பட்டிருக்கிறது இருக்கிற ஃபோன் கள்ளன் இப்படியான மாநிலத்தை நீங்கள் வச்சிருக்கிறீங்க அதை நான் டிசிஜி மீட்டிங்ல இந்த தூசண வார்த்தை கதை கேளு நான் இங்கே வந்து இந்த பாராளுமன்றத்தில் அந்த தூசண வார்த்தை கதை தான் முறைப்பட்டிருக்கேன் ஆனால் எங்களால் அதை பற்றி கதை கேளு என்ன வைக்கமென்றால் வழிவடக்கு காணிபிடி பற்றி ஒரு வசனம் கதை கேளாது செம்ம சொன்னுமண்டா தப்பா செம்மறி ஆடு வாயால் செம்மறி செம்மறியாடு எனக்கு சொல்லும் அர்ச்சுனா என்ன செம்மறி என்று சொல்லாத இந்த செம்மறி சொல்லாத எனக்கு ஒரிஜினல் செம்மறி எனக்கு செம்மறியை விட கேவலமான ஒரு கூட்டம் வலிவடகு காணிகளை பற்றி இருக்கிறார் தப்பு தப்புறதை வழிவடகு காணி பிடிப்பை பற்றி கலைக்கலாது தையட்டி டிஃபன்ஸை பற்றி கலைக்களாது மக்களுடைய காணிகள் ஆமிக்கார் பிடிச்சி வச்சுருக்காங்க அதைப்பற்றி கதை கேளாது அந்த நூற்றி அறுபத்தொம்பது மில்லியன் இண்டோர் ஸ்டேடியம் அதை பற்றி கலைக்கலாம் அது பெரிய ஜென்டில்மேன் மாதிரி வசத வா வாச வாய் பிரகர்வன் வ வ வசனங்கள் பாவிக்கவும் நான் சொல்கிறாருக்கப் நான் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்தது தோசை சாப்பிட இல்லை அது உங்களுடைய பிரதமர் என்று சொல்லிக் கொண்டு நன்றி வணக்க புதுமண்ட்டு மீளாட்டு கரு எம் எஸ் அப்துல் வசீத் கரும் அன்றித்துமா வினாடி ஹாயக்க காலியா கொபத்துமாண்டு மூர்த்தி கரு அன்றித்துமா வினாடி அடக காலியா கொபத்துமாண்டு இன்றைய கௌரவ சபைக்கு தலைமையாகின்ற உறுப்பினர்களே இன்றைய இறக்குமதி ஏற்றுமதி தொடர்பான சட்ட திருத்த விவாதத்திலே கலந்து கொண்டு உரையாற்றுவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன் இலங்கையிலே பல்வேறு சட்டங்கள் பல்வேறு அமைச்சுக்களிலேயும் பல்வேறு துறைகளிலையும் காணப்படுகின்றன நீண்ட காலமாக இலங்கையிலே காணப்படுகின்ற சட்டங்கள் மாற்றத்துக்கு உட்படாமல் அது ஒரு பாரிய பிரச்சனையாக உருவெடுத்து வருகின்றது ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுதுதான் சட்டத்திலே காணப்படுகின்ற பிரச்சனைகளும் அவருடைய போக்களும் விளங்குகின்றன அந்த வகையிலே தான் இறக்குமதி ஏற்றுமதி சட்டத்தின் கீழே கொண்டுவரப்படுகின்ற விதிமுறை மாற்றங்கள் மட்டுமல்லாது நாட்டினுடைய பாதுகாப்பு பொருளாதார ஸ்திரத்தன்மை பேரிடர் முகாமைத்துவம் மற்றும் தேசிய மீள்கட்டமைப்பு தொடர்பாகவும் நாங்கள் பேச வேண்டியிருக்கின்றது அண்மை காலங்களிலே இலங்கையிலே ஒரு வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இலங்கை பேரிடர் ஏற்பட்டு பல அழிவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றது அந்த அழிவுகளின் போது உலக நாடுகள் எல்லாரும் ஒன்று திரண்டு இலங்கைக்கு பல்வேறு உதவிகளை பண ரீதியாகவும் சரி பொருட்கள் ரீதியாகவும் சரி பல உதவிகளை முன்வந்திருக்கு செய்ய முன்வந்தார்கள் இருக்கின்றால் இப்பொழுதும் அது வந்து கொண்டிருக்கின்றது அவ்வாறு அனுப்பப்படுகின்ற அந்த பணத்தினையும் அந்த பொருட்களையும் சரியான முறையிலே நாங்கள் முகாமை செய்ய வேண்டிய நிலைப்பாடு காணப்படுகின்றது கடந்த காலங்களிலே டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டர் என்ற ஒரு ஒரு அமைப்பொன்று உருவாக்கப்பட்டு தான் தற்போதும் அந்த நிவாரணப் பணிகள் செய்யப்பட்டு வருகின்றன என்னை பொறுத்தவரை சொல்லணும்னு சொன்னால் அது ஒரு ஆரம்ப கட்டம் மட்டுமே அந்த அமைப்பாக காணப்படுகின்றது அதிலே பல முக்கியமான சட்ட திருத்தங்கள் செய்ய இருக்கின்றது அது முழுமையான மாற்றத்துக்கு உட்படுத்த வேண்டியிருக்கின்றது ஏனென்று சொன்னால் இந்த இலங்கைக்கு வருகின்ற ஏற்றுமதி செய்கின்ற இறக்குமை செய்கின்ற பண்டங்கள் தொடர்பாக முழுமையான ஆற்றலை வலுப்படுத்த முடியாத அமைப்பாக அது காணப்படுகின்றது எனவேதான் நாங்கள் சட்ட திருத்தங்களிலே பல்வேறு மாற்றங்களை கொண்டு வருகின்றோம் இன்று இலங்கை நாட்டிலே வேறுவையா பார்த்தால் வெள்ளம் வறட்சி அதே போன்று சூறாவளி கால்நிலை மாற்றத்தால் உருவாகின்ற பேரிடர்கள் என தொடர்ச்சியான சவால்களை நாங்கள் எதிர்நோக்கி நோக்கி வருகின்றோம் அந்த சவால்களை நாங்கள் கையாள வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் மக்களுக்கு சரியான முறையிலே அந்த உதவிகளையும் அந்த பொருட்களையும் நாங்கள் கொண்டே சேர்க்க வேண்டும் சேர்க்க வேண்டும் ஒரு அந்த பொறுப்பான அரசாங்கம் என்ற வகையிலே மக்கள் அதைத்தான் எங்களிடம் இந்த எதிர்பார்க்கின்றார்கள் அந்த வகையிலே நாங்கள் இந்த இறக்குமதி ஏற்றுமதி சட்டத்தை நாங்கள் மறுசீரமைப்பு செய்கின்ற பொழுது அது மக்களுக்கு முழுமையான ஒரு ஒரு உதவியாக முழுமையான சட்ட திருத்தமாக அது அது மக்களுக்கு சென்றடையும் இப்போ இன்றைய சூழலில் இதன் கட்டமைப்பை சட்ட ரீதியாகவும் பொறிமுறை ரீதியாகவும் நாங்கள் பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது குறிப்பாக சொல்லப்போனால் நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் சர்வீஸ் கவுன்சில் தேசிய பேரிடர் நிவாரண சேவை நிலையம் போன்றவற்றையும் நாங்கள் பலப்படுத்த வேண்டி இருக்கின்றது இதற்கூடாக அரசாங்கத்தின் பல அமைச்சுக்கள் துறைகள் அரச நிறுவனங்கள் என்பது தேசிய ரீதியிலே இணைத்து இலங்கையிலே வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் சரியான முறையிலே அரசாங்கத்துடைய சேவைகளை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டி இருக்கின்றது தற்போதைய நடைமுறையில் சட்டங்களுக்கு போதிய அதிகாரங்கள் காணப்படாமல் இருக்கின்றது அதே போன்று தீர்மானம் எடுப்பதிலே பல தாமதங்கள் காணப்படுகின்றன பல இடங்களிலே நிர்வாக சிக்கல்களும் காணப்படுவதை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கின்றோம் வருகின்ற பொருட்களை சரியான முறையிலே நாங்கள் அனுப்ப முடியாமல் காணப்படுகின்றது எனவே தான் சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர்களே பேரிடர் காலங்களிலே உணவு மரு மருந்து பொருட்கள் மருத்துவ உபகரணங்கள் கட்டுமான பொருட்கள் எரிபொருட்கள் போன்ற அத்தியாவசிய பொருட்களை நாங்கள் உடனடியாக இந்த நாட்டுக்கு இறக்குமதி செய்ய வேண்டிய தேவை காணப்படுகின்றது இறக்குமதி செய்வத இறக்குமதி ஏற்றுமதி சட்டத்தின் கீழ் பேரிடர் காலத்திலே விரைவான அனுமதிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் அதேபோன்று இந்த பதுக்கல் மற்றும் லாப நோக்கிலே சொல்லியடிக்கின்ற இந்த சில சுயநல கூட்டங்களை நாங்கள் தடுத்து நிறுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது அதேபோன்று நிவாரணப் பொருட்களுக்கு நாங்கள் முன்னுரிமை வழங்க வேண்டிய தேவை இருக்கின்றது அதற்காகத்தான் இந்த சட்டங்களிலே நாங்கள் திருத்தங்களை கொண்டு வருகின்றோம் அது எதிர்காலத்திலே மேலும் சட்டங்களை நாங்கள் விரிவாக்கி கொண்டு இந்த மக்களுக்கு ஒரு பொறுப்பான அரசாங்கம் என்ற வகையிலே சிறந்த சேவையை நாங்கள் வழங்க இருக்கின்றோம் அதே போன்றுதான் நாங்கள் இப்பொழுது கலைத்து கொண்டிருக்கின்றோம் ரீபில்டு ஸ்ரீலங்கா என்று சொல்லி இப்பொழுது கலைத்துக் கொண்டிருக்கிற நேரத்திலேயும் இலங்கையின் பல பாகங்கள் இந்த இயற்கை பேரிடராலேயே பாதிக்கப்பட்டிருக்கின்ற கிழக்கு மாகணத்திலே பல பகுதிகள் வெள்ளப்பெருக்காலே பாதிக்கப்பட்டிருக்கின்றது போன்று வடக்கு மாகாணத்திலேயும் வரலாற்றிலே காண முடியாத மழை வீழ்ச்சி ஒன்று ஏற்படுவதாக எதிர்கூறு பட்டு கொண்டிருக்கின்றது அது இன்றைய தினம் நாளைய தினம் என்று சொல்கிறார்கள் அப்படி வருகின்ற பொழுது மக்கள் சொல்லன்னா துன்பங்களை அனுபவித்து வருகின்றார்கள் குறிப்பாக நாட்டிலே பல இடங்களிலே பேரிடர்வதற்கு காரணம் சரியான முறையிலே அமைக்கப்படாதது வடிகால் அமைப்புகள் போன்று வீட்டு வீட்டு திட்டங்கள் வீடுகளை சரியான முறையில் அமைக்கப்படாத காரணமாக பல்வேறு இடர்கள் நிகழ்ந்து வருகின்றன எனவே இந்த ரீவில் ஸ்ரீலங்கா என்று சொல்கின்ற பொழுது நாங்கள் கட்டிடங்களை மட்டும் மீள கட்டுவதாக அது கருத முடியாது மாறாக நாங்கள் நிறுவனங்களை பல அரச நிறுவனங்களை தனியார் நிறுவனங்களை மக்களுக்கு உதவுகின்ற நிறுவனங்களை நாங்கள் பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது அதேபோன்று சட்ட அமைப்புகளை நாங்கள் வலுவாக மேம்படுத்தி எங்கள் சேவைகளை மக்களுக்கு முன்னோக்கி செல்ல வேண்டிய தேவை இருக்குது அதுபோன்று பொருளாதார கொள்கைகள் பேரிடர் முகாமைத்துவத்தோடு இணைத்து இந்த நாட்டை சரியான முறையிலே கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது எனவேதான் இந்த பேரிடர் நேரங்களிலே இறக்குமதி ஏற்றுமதி முறைகள் சரியாக நடைபெறாமல் விடுகின்ற பொழுது அது பாதிப்படைகின்ற போது அந்த பாதிப்பு மக்களை சென்று அடைகின்றது எனவே மக்களை அந்த பாதிப்பு சென்றடைகின்ற போது மக்கள் விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள் எனவே ஒரு பொறுப்புள்ள அரசாங்கமாக நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அந்த வகையிலே தான் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே முன்னர் பேசிய நம்முடைய சகோதரி டாக்டர் கௌசல்யா ஆரியன் அவர்கள் சில விடயங்களை தெளிவுபடுத்தியிருந்தார் நான் யாழ்ப்பாணத்திலிருந்து பிரதிநிதித்துப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் வகையிலே நான் சில கருத்துக்களை நான் இங்கே முன்வைக்க விரும்புகின்றேன் இப்போ அண்மை காலங்களிலே பாராளுமன்றம் என்றாலும் சரி அது டிசிசி கூட்டமாக இருந்தாலும் சரி ஏனைய கூட்டங்களாக இருந்தாலும் சரி சில த அரசியல் தலைவர்கள் தங்கள் சுயநிலவை இழந்து அதாவது தாங்கள் எங்கே பேசுகின்றோம் என்ற நிலவை இழந்து மக்கள் மத்தியிலே தூசண வார்த்தைகளை பேசுகின்றது ஒரு தமிழினத்துக்கு இழுக்காக இருக்கின்றது யாழ்ப்பாண மண்ணது படித்தவர்கள் பண்பானவர்கள் நாகரிகமான மக்கள் வாழ்கின்ற அந்த இடத்திலிருந்து நாங்கள் பிரதித்தப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் எங்களுக்கு அவ்வாறான வார்த்தைகளை பேச முடியாது என்றல்ல நாங்கள் நேற்றைய தினம் கூட எனக்கு ஒரு கோபம் வந்து விட்டது ஒரு சிறிய வார்த்தையை பேசிவிட்டேன் ஒரு பாடசாலை அதிபர் என்னிடம் கோல்வண்ணி கேட்டார் ரஜிவன் நீங்கள் அப்படியான ஒரு ஆள் இல்லையே நீங்கள் நாகரீகமானால் பண்பானால் அப்படி கலைக்காதீங்க மனநிறுத்தமாக இருக்குன்னு சொல்லி அந்த சிறிய வார்த்தைக்கே மக்கள் இப்படி கவலைப்படுகின்ற சொன்னால் நாங்கள் பொது இடங்களிலே பாராளுமன்றங்களிலே அல்லது வேறு இடங்களிலே வந்து நாங்கள் அவவித்து பேசுகின்ற பொழுது தூசனங்களே பேசுகின்ற பொழுது எங்களை பின்பற்றுகின்ற மாணவலாக இருந்தாலும் சரி எதிர்கால சந்ததியாக இருந்தாலும் சரி அவர்கள் எவ்வாறான கண்ணோட்டங்களை எங்கள் மீது வைத்திருக்கிறார்கள் என்பதை நான் இந்திடத்திலே ஒரு கேள்வியாக கேட்டு வைக்கிறேன் அதே போன்று ஒரு ஒரு ஐ ஐ பண்ணிவிட்டு அதே போன்று தான் இந்த யாழ்ப்பாணத்தை அல்லது வடக்கே பிரித்து படுத்துகின்றவர்கள் படித்தவர்கள் பண்பானவர் என்பதை இந்த இடத்திலே உறுதி கூறிக்கொண்டு தற்போதைய சூழ்நிலையை நீங்கள் எடுத்து பார்த்தால் ஊடகங்களிலே நாங்கள் எதை கதைத்தால் முன்னுக்கு வரும் என்ற நிலைப்பாட்டிலே தான் காணப்படுகின்றது நல்ல விடயங்களை கதைக்கின்ற பொழுது அது ஊடகங்களுக்கு வராமல் இருக்கின்றதை போன்று தூசணங்களை கதைக்கின்ற போது அது ஊடகங்களை தலைப்பு செய்தியாக ஆவர்கின்றது காரணம் அதில் ஒரு உழைப்பு இருக்கின்றது அதிலே ஒரு படவளப்பு இருக்கிறது அதில் ஒரு ஒரு கிளுகளுப்பு இருக்கிறது அப்படியான செய்திகளை நாங்கள் வழங்காமல் மக்களுக்கு ஒரு ஆரோக்கியமான பண்பு